عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை மாத்திரம் மனித சமூகத்துக்கு பொருத்தமான மார்க்கமாக அல்லாஹ் இருக்கின்றார். இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்கிறதோ அத்தனை மதங்களும் மனித சமூகத்திற்கு பொருத்தமற்ற மதமாகத்தான் இந்த உலகத்தில் பார்க்கப்படுகின்றது. காரணம், இஸ்லாமிய மார்க்கம் மனித மூளைகளால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல. இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர உள்ள ஏனைய மதங்கள், tamil மதமாக இருக்கலாம், சிங்கள மதமாக இருக்கலாம், இன்றைய கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இன்றைய யூத மதமாக இருக்கலாம், இஸ்லாத்தை தவிர உள்ள எந்த மதமாக இருந்தாலும் அவைகள் மனித மூளைகளால் உருவாக்கப்பட்டது. மனித மூளைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு மதம் காலத்துக்கு காலம் மனித சமூகம் மாற மாற அந்த மதங்களும் மாறிக்கொண்டே இருக்கு. அல்லாஹுவால் வஹியால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் எல்லா காலத்திற்கும் எல்லா நேரத்திற்கும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மார்க்கம் தான். 1400 ஆண்டுகள் கடந்தும் இஸ்லாத்துடைய சட்டங்களில், அல்லாஹுடைய சட்டங்களில், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறைகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் யாராலும் உருவாக்க முடியாது. இஸ்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலும் பொருத்தமானது, இன்றும் பொருத்தமானது, இதற்கு பிறகு 1000 ஆண்டுகளுக்கு பின்னாலும் இஸ்லாம் பொருத்தமானது. யூத கிறிஸ்தவ மதம் முன்னால் ஒன்றை சொன்னது, 50 ஆண்டுகளுக்கு பின்னால் இன்னொன்றை சொன்னது, இன்று இன்னொன்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய முஅஜிஸா, இஜாஸ்.
இஸ்லாமிய மார்க்கம் அனைவர்களுக்கும் பொருத்தமானது. ஏழைகளுக்கும் முடியும், பணக்காரர்களுக்கும் முடியும், படித்தவர்களுக்கு முடியும், பாமர மனிதர்களுக்கு முடியும். இஸ்லாம் திருமணத்தை மாத்திரம் எடுத்தார். இஸ்லாம் ஏன் திருமணத்தை ஹலாலாக்கியது, விபச்சாரத்தை ஹராமாக்கியது? சிங்கள மார்க்கம் எதையோ சொல்கிறது, எல்லோருக்கும் திருமணம் செய்யலாம், அதில் அறிவுள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய முடியாது. மனித மூளைக்கே படாத ஒரு மார்க்கம் இவைகள், மதங்கள். கிறிஸ்தவ மார்க்கம் ஏனையோர்களுக்கு திருமணம் செய்யலாம், அவர்களில் படித்து தேர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்ய முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் அனைத்துக்கும் மாற்றமானது. மனிதனுடைய தேவை எது என்று விளங்கி மனிதனுக்கு தேவையானதை வகுத்து கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். சாப்பாட்டு வஸ்துக்கள் அனைத்தையும் இஸ்லாம் ஹலாலாக்கியிருக்கிறது. அனைத்துடைய அடிப்படையும் ஹலால் தான், ஹராம் என்று இஸ்லாம் சொன்னதை தவிர. மிருகங்கள் அனைத்துமே ஹலால், எதை தவிர? எவைகளுக்கு எந்த மிருகங்களுக்கு மாலஹு லீனாம் வேட்டை பல் இருக்கிறதோ அந்த மிருகத்தை தவிர அனைத்து மிருகமும் ஹலால். பறவைகள் அனைத்துமே ஹலால். குல்லுதி மிஹ்லம், கீறி கிழிக்கக்கூடிய நகமுள்ள பறவைகளை தவிர மற்ற அனைத்துமே ஹலால். பானங்கள், குடி வஸ்துக்கள் அனைத்துமே ஹலால். குல்லு முஸ்கிரின் ஹராம், எதுல போதை இருக்குதோ அது மாத்திரம் ஹராம். இஸ்லாத்துடைய வரையறை பொதுவான சட்டங்களை இஸ்லாம் சொல்லிவிட்டு சில நிபந்தனைகள். இதனால்தான் மனிதனுக்கு தேவை இவைகள் எல்லாம். சாப்பாடு தேவை, குடிப்பு தேவை. இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணப்படுத்தி இன்னல் ஹலால பையினுன் இன்னல் ஹராம பையின், ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. நபி அவர்கள் உதாரண காட்டி சொன்னார்கள், இவைகளுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அலா வ இன்ன லிகுல்லி மலிக்கின் ஹிமா வ இன்ன ஹிமல்லாஹி மஹாரிமா. ஒவ்வொரு அரசனுக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கு எல்லை இருக்கிறது, நாட்டுடைய எல்லை. இது போன்று அல்லாஹுடைய எல்லை ஹராம் மாத்திரம். திருமணத்தில் இஸ்லாம் ஹலாலாக இருக்கிறது. திருமணத்தை அல்லாஹ் நபி அவர்களை அனுப்பி திருமணத்துடைய முறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து படித்து காட்டி கொடுத்தார்.
எதுவும் புதுசாக உருவான ஒன்று அல்ல இஸ்லாத்தில், எல்லாமே பழையதுதான். அடிக்கடி சொல்லுவார்கள், புதிய மார்க்கம் புதிய விடயங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் பழைமையானது, இஸ்லாம் பழைய மார்க்கம். எல்லா காலத்திற்கும் ஒரே போதனை தான் இஸ்லாத்துடைய. எல்லா மனிதர்களுக்கும் ஒரே போதனை தான். அல்லாஹ் வகலக்னாகும் அஸ்வாஜா, உங்களை ஜோடி ஜோடியாக நாம் படைத்திருக்கின்றோம். அல்லாஹுடைய ஹிக்மத்தை பாரு, ஜோடி ஜோடியாக. அடிப்படையிலே அல்லாஹுடைய விருப்பம் அதுதான். எனவே சகோதரர்களே, திருமணத்தை பொறுத்தவரையில் பூர்த்தியான முறையில் இஸ்லாம் சொன்ன பிரகாரம், இஸ்லாம் எப்படி காட்டிருக்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல திருமணங்கள் செய்து இதற்கு முன்னுதாரணப்படுத்தி காட்டினார்கள். திருமணங்களில் சுருக்கமாக ஹராம்கள் தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். இஸ்லாமிய ஆரம்பத்தில் இவைகள் உருவாக்கப்படவில்லை. இஸ்லாத்துடைய நடுப்பகுதியில் குலஃபாய ராஷிதாவுக்கு பிறகு பனு உமையாக்களுடைய அரசர்களுடைய காலங்களில்தான் இஸ்லாமிய திருமணங்கள் இஸ்ராஃபுடன் செய்ய ஆரம்பிக்கப்பட்டது. குலஃபாய ராஷிதாக்களுடைய காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஹிஜ்ரி 40 வரை இஸ்லாத்தில் திருமணம் இஸ்ராஃபுடன் ஹராத்துடன் நடந்தது கிடையாது. குலஃபாய ராஷிதிற்கு பிறகுதான் திருமணங்களுக்குள் ஒவ்வொரு விடயங்கள் புகுத்தப்பட்டது. எனவே சகோதரர்களே, திருமணங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்ற பரக்கத்துள்ள திருமணம், செலவு குறைந்த திருமணம். அஅஸமு நிகாஹி பரக்கத்தன் ஐஸருஹு முஊனா. மிகவும் பரக்கத்துள்ள திருமணம், மிகவும் செலவு குறைந்த திருமணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அகப்பார்வை கொடுத்தான் நபி. எல்லோருக்கும் தெரியும், செலவு கூடிய திருமணம் சிறந்த திருமணம். நான் எங்களுடைய கருத்து. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பரக்கத்துள்ள திருமணம் செலவு குறைந்த திருமணம். எந்தளவு அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அகப்பார்வையை கொடுத்தான் என்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்துல் குசூஃப் தொழுது கொண்டிருந்தார். தொழுகையில் தக்பீர் கட்டி கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை இப்படி நீட்டி நீட்டி ஏதோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
தொழுகையை முடித்ததற்கு பிறகு சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், வித்தியாசமான ஒரு நிகழ்வை பார்த்தோம். தொழுகையில் இருந்தவாறே கைகளை நீட்டி ஏதோ பறித்துக் கொண்டிருந்தீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தொழுகையில் இருக்கும் பொழுது எனக்கு சுவர்க்கத்தை காட்டினார். சுவர்க்கத்துடைய ஒரு திராட்சை பழை கொலையின் பக்கம் நான் கையை நீட்டினேன். அதை உங்களுக்காக எடுத்து தருவதற்கு அது எனக்கு மறைக்கப்பட்டு விட்டது. அதை எடுத்து தந்திருந்தால் கியாமத்து வரை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருந்திருப்பீர்கள். அல்லாஹ் நபி அவர்களுக்கு இரண்டு பார்வைகளை கொடுத்திருந்தார். நபியுடைய கண் பார்வை, நபியுடைய அகப்பார்வை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றுடைய வெளிரங்கம் உள்ரங்கத்தை அறிந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பரக்கத் உள்ள திருமணம், செலவு குறைந்த திருமணம். இது நபியுடைய அன்புள்ளவர்கள் அதில் ஈடுபட்டு செல்வார்கள். நபியுடைய பேச்சை நம்பிக்கை இல்லாதவர்கள் தங்களது கருத்துப்படி செல்வார்கள். எனவே சகோதரர்களே, திருமணம் என்று சொல்லும் பொழுது இது காலா காலம் இந்த